sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று பதினெட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வியாழக்கிழமை, ஆடி மாதம் இரண்டாம் நாள், துவாதசி திதி இன்று இரவு எட்டு மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரை. கேட்டை நட்சத்திரம் இன்று நள்ளிரவு மூன்று மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகிய சூரியனின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள எதையும் செய்வதற்கு உகந்த நல்லதொரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரக்காரர்கள் தங்களுடைய சொந்த வாழ்க்கை, தொழில், வேலை, வியாபார, விவசாய அமைப்புகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எந்த ஒரு முடிவையும் செய்து அல்லது ஒரு புதிய சுப விஷயத்தை அறிமுகப்படுத்தி அதன் மூலமான சந்தோஷம், நிம்மதி, பணவரவினை அடையக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு செலவுகள் தடுத்து நிறுத்தப்படக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. பனிரெண்டாம் இடத்துல இன்றைக்கு ராகு இருக்கிறார். பொதுவாகவே ராகு பாப கிரகம். அவர் பாப கிரகம் சுபருடைய வீட்டில் இருந்தால் செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்துவார். என்னதான் இருந்தாலும் பத்து ரூபாய் வருதுங்க, ஒரு ஒன்பது ரூபாய் செலவு பண்ணாலும் ஒரு ரூபாயாவது மிச்சம் பிடிக்கணுங்களே அப்படிங்கிற மாதிரி மற்றவர்கள் எடுத்து சொல்லுவதோ அல்லது நம்முடைய மனதிற்கு ஏதாவது உணர்வுகள் தென்படக்கூடியதாகவோ நல்லவைகள் குடும்பத்துல ஒரு நிலையில இவ்வளவு சேர்த்து வைக்கிறோம், நாளைக்கு அது குழந்தைகளுக்கு ஏற்றதாக அமையும் என்கின்ற ஒரு நம்பிக்கையோடு சில சேமிப்புகள் சேர்த்து வைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மங்கள விஷயத்திற்காக பெண்களுக்கு ஏதேனும் முதலீடுகள் போடக்கூடிய அமைப்பு. இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு இந்த பெண் பிள்ளைக்கு ஒரு வேலைக்காகவோ ஒரு தொழிலுக்காகவோ அல்லது அதனுடைய ஒரு திருமண அமைப்புகளுக்காகவோ இன்றைக்கே சேமிக்க ஆரம்பிப்போம் என்கின்ற எண்ணம் மேஷராசிக்கார பெரியவர்கள் பெற்றவர்களுக்கு வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. இளைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஏதேனும் ஒரு இடத்துல வெளிதேச இடங்கள், தூர மாநிலங்கள் மேல ஒரு ஈர்ப்பு ஏற்படும். வெளியில போய் படிக்கணும், ஹாஸ்டல்ல போய் படிக்கணும், அங்கே போய் படிக்கணும், இங்கே போய் படிக்கணும், சொந்த ஊர்ல பிறந்த ஊர்ல இருக்கக்கூடாது, மற்றவங்கெல்லாம் நிறைய பேர் வெளியில போய் சாதிக்கிறாங்களே, நானும் வெளியில போய் சாதிச்சு அப்பா அம்மாவை காப்பாற்றுவேன், சொந்த ஊருக்கு பெருமை தேடி தருவேன் என்பது மாதிரியான ஒரு லட்சிய எண்ணங்கள் இளைய பருவ மேஷராசிக்காரர்கள் அத்தனை பேருடைய மனதிலும் ஏற்படக்கூடிய ஒரு மிகச்சிறந்த நல்ல நாளாக அமைஞ்சிருக்குதுங்க. மேஷத்தினர் எல்லாருக்குமே வயதுக்கு ஏற்றார் இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு அந்நிய இன மத மொழி பேசுகின்ற நண்பர்கள் யாராவது ஒருவர் மூலமாக இன்றைக்கு வழிகாட்டுதல்கள், லாபங்கள், ஆதாயங்கள், பணவரவுகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். லாபம் வேற, ஆதாயம் வேற, பணவரவு வேற, வழிகாட்டுதல் வேற. ஆக அவரவருடைய தசாபுக்தி அமைப்புகளின் அடிப்படையில உங்களுடைய இனத்துக்காரராக மதத்துக்காரராக இல்லாத ஒருவர், அவர் நண்பராகத்தான் இருக்கணும்னு இல்லைங்க. ஒரு இப்போதைக்கு பழகினவர், ஒரு ஒரு வருஷமாவது பழகினவராக தான் நண்பர்னு சொல்ல முடியும். பத்து நாளைக்கு முன்னாடி பழகினவரை வந்து பெரும்பாலும் நம்ம டக்குன்னு நண்பர்னு எடுத்து சொல்லிட மாட்டோம். இப்போதான் தெரிஞ்சவர், கொஞ்ச நாளாக அவரை தெரியும்னு சொல்லுவோம். இந்த மாதிரி கொஞ்ச நாளாக தெரியக்கூடிய ஒருவர் நம் மீது அன்பு காட்டி ஏதேனும் ஒரு நிலையில ஆதரவுகள் கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வடமேற்கு திசையிலிருந்து லாபங்கள் வரக்கூடிய தன்மைகள் உண்டு. பொதுவாகவே ராகு வடக்கு வடமேற்கு போன்ற அமைப்புகளில் இந்தி, உருது, தெலுங்கு பேசுகின்ற ஒரு பிரிவினரை குறிக்கக்கூடிய அமைப்புகள் இருப்பதால் அவர்களிடமிருந்து நல்ல லாபங்கள், அந்த இடத்துல ஏற்றுமதி இறக்குமதி போன்ற பொருள் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள். ஒரு சரக்கு ஏற்றி அனுப்புறாங்க, அங்கே போயிட்டு ஒரு வாரம் கழிச்சு எனக்கு பணம் வரும், அல்லது அங்கிருந்து சரக்கு வருகிறது, நான் விற்று இவர்களுக்கு பணம் தருகிறேன், இந்த மாதிரியான கொள்முதல் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டிருக்கின்ற ஒரு ஒரு அனைத்து ரிஷபராசிக்கார வியாபாரத்தன்மை கொண்டோர் எல்லோருக்குமே நல்ல நாணயம் காப்பாற்றப்படக்கூடிய வரவுகள் வரக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு தொழில் குழப்பங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். பத்தாம் இடத்துல ராகு கேதுக்கள் இருக்கிறார். கேதுவிற்காது அங்கே குருபார்வை இருக்கிறது, ஆனால் ராகுவிற்கு குருபார்வை இல்லை. பத்துக்குடையவர் பன்னெண்டில் மறைய பத்தாம் இடத்துல ராகு இன்றைக்கு இருப்பது என்பது ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா தொழில் குழப்பம், வியாபார குழப்பம், இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா, ஒரு விவசாய அமைப்புகளில் இதை செய்யலாமா அதை செய்யலாமா, மழை இப்படி பெய்யுமா அப்படி பெய்யுமா, அடுத்த மாசம் இதை வைக்கலாமா இந்த பயிர் வைக்கலாமா அந்த பயிர் வைக்கலாமா, இதை நம்பலாமா அதை நம்பலாமா என்பது போன்ற வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் குழப்பங்கள் வந்துவிடக்கூடிய நாளாக இந்த நாள் மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இருக்கிறது. இன்றைக்கு நாளைக்கு இந்த அமைப்புகள் நீடிக்கும் என்றாலும் கூட இரவானதற்கு பிறகு சில தனித்த நேரங்களில் ஒரு சிந்தனைகள் நல்ல விதமாகவே வரும். சும்மா போட்டு இப்படி குழப்பிக்கிட்டு இருக்கிறதுக்கு இதை செஞ்சு பார்ப்போம், இது வரைக்கும் இருந்த கஷ்ட நஷ்டங்கள்லாம் விடிஞ்சு போய் கொஞ்ச நாளாக நல்லா தானே இருக்கிறோம், அப்போ இதை ஒரு தைரியமாக முயற்சி பண்ணி பார்க்கும்போது எதற்கும் ஒரு குருட்டு தைரியம்னு சொல்றோம் இல்லையா, நல்ல வேலையாக கடந்த காலங்களில் சிக்கல்கள் இருந்த காலங்களில் நீங்கள் குருட்டு தைரியம் செயல்படலை. இன்றைக்கு நல்ல காலம் பிறந்து விட்டது என்கின்ற போது நம்ம தவறாகவே சிந்திக்க முடியாது என்கின்ற தன்மையில் இருக்கக்கூடிய இந்த நாள்ல ஒரு குருட்டு தைரியத்துல ஏதோ ஒரு முடிவை செய்து அதன் மூலமான நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு சுலபமான நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வியாபாரம் இன்றைக்கு நன்றாகவே இருக்கும். அதிலும் குறிப்பாக தோல் பொருட்கள் என்று சொல்லப்படக்கூடிய தோல் பொருட்கள், காதணிகள், காலணிகள் போன்றவைகளை செய்யக்கூடியவர்கள் அனைவருக்குமே மிகப்பெரிய நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாளாக அமைஞ்சிருக்குங்க மிதுனராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்னைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு அப்பாவை பற்றிய கவலைகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஒன்பதாம் இடத்துல பாபத்துவ அமைப்புல இன்றைக்கு ராகு அமர்ந்திருக்கிறார். லேசாக பங்காளிகள் தகராறுகள் அல்லது சொந்த ஊரிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் கவலைப்படக்கூடிய அமைப்பு. ஒருத்தரை நம்பினேன், அவர் இந்த மாதிரி கால வருவார்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த மாதிரியான நம்பிக்கை துரோகம் போன்ற அமைப்புகள்ல மனசு கொஞ்சம் சஞ்சலப்படக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு ஒரு மதியம் மூணு மணி வரைக்கும் இருக்கு. மூணு மணிக்கு பிறகு அடப்போயா, அவர் அவருடைய வினையை அவரே அனுபவிப்பார், நான் கெட்டது பண்ணலை, அவர் தான் நமக்கு கெட்டது பண்றார், கடவுள் நம்மை காப்பாற்றுவார் என்பது போன்ற அத்தனை அமைப்புகளும் தந்தையை பற்றிய நம்பிக்கை உணர்வுகளும் சொந்த ஊரிலிருந்து வரக்கூடிய சில அமைப்புகளை அப்படியே நல்ல விதமாக நம்ம கட்டுக்குள்ள வைத்திருக்க முடியும் என்கின்ற நம்பிக்கைகள் வரக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு குலதெய்வம் தெற்கே இருக்கக்கூடிய குலதெய்வ அமைப்புகள், ஐயனார் போன்ற தெய்வத்தை பார்க்கக்கூடிய தரிசிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அல்லது குலதெய்வமே வீட்டிற்கு வந்தார் போன்ற ஒரு உணர்வு, யாராவது ஒரு பெரியவர் வந்து ஒரு நல்ல வாக்கு சொல்லக்கூடிய அமைப்பு, ஒரு இல்லத்திலேயோ அல்லது வெளியிடங்களிலேயோ திடீரென்று ஒரு தரிசனம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது கடகராசிக்காரர்கள் எல்லாருக்குமே ஒன்று. குறிப்பாக ஆயில்யம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இப்போது இருக்கின்ற மனக்குழப்பங்கள் பகல் முழுக்க அதிகரிக்கும் என்றாலும் கூட ஆறு மணிக்கு பிறகு மாறக்கூடிய சில அமைப்புகளின் மூலமாக ஏதேனும் ஒரு சூழ்நிலையில பரம்பொருள் நம்மை பாதுகாக்கும் என்கின்ற ஒரு நல்ல நம்பிக்கையும் ஒரு எதிர்பார்ப்புகள் கலந்த ஒரு எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய அத்தனை வாய்ப்பும் உருவாகக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு பேராசை பெருநஷ்டம் என்கின்ற ஒரு எதிர்பாராத அதிர்ஷ்டம் மூலமாக பணம் வரும் அப்படின்னு நினைச்சு கொஞ்சம் ஸ்லிப் ஆகிற நாளாக இந்த நாள் இருக்கும். அதனால இன்னைக்கு யாரையுமே நீங்க நம்பக்கூடாது. அதுவும் குறிப்பாக உங்களை உயர்த்தி பேசுற காக்கா பிடிக்கிற ஒரு ஆட்களை இன்றைக்கு நம்ப தேவையில்லாத நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. நம்மை முன்பாக முகஸ்துதி பண்றவங்க புகழ்றவங்க எல்லாருமே நம்மகிட்ட ஒன்று எதிர்பார்க்குறாங்க. பின்னாடி நமக்கு ஒன்று ஏதாவது பாம் வைக்கிற மாதிரி சில விஷயங்களை வச்சிருக்கிறாங்கன்றது சிம்மராசிக்காரங்களுக்கு ஏற்கனவே தெரியும். யாராலும் ஏமாற்ற முடியாத ஒரு ராசிக்காரங்க யாருன்னு கேட்டால் நான் கண்டிப்பாக சிம்மராசிக்காரங்களை தான் சொல்லுவேன். அதாவது ஏமாந்தது மாதிரி நடிப்பீங்களே தவிர கண்டிப்பாக நீங்கள் ஏமாற மாட்டீங்க. ஏமாந்ததான் ஏமாத்தினதான் நினச்சிக்கிட்டு இருக்கிறியா, போ, உன் குணம் இவ்வளோதான் போ, எனக்கு தெரியும் எல்லாம், இந்த மாதிரியான எண்ணங்கள் கொண்ட அத்தனை சிம்மராசிக்காரர்களுக்கும் இப்போது ஒரு நிலையில தூண்டிகள் போடப்படுகின்ற நாளாக இந்த நாள் இருக்கும். ஆகவே பங்குச்சந்தை யூக வணிக அமைப்பு என்பது வருகின்ற மார்ச் மாதம் வரைக்கும் ஏற்ற இறக்கமாக இருக்கும் என்பதால் பெரும் பணத்தை அதுல முதலீடு, ஒரு தெரியாத விஷயத்துல இன்வெஸ்ட் பண்றதுக்கு கொஞ்சம் யோசிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இது இன்னும் ஒரு மூன்று வார காலம் நான்கு வார காலத்திற்கு ஆக நீடிக்கும். ஆகவே எதிலும் எண்ணி துணிக கருமம் என்பதுல ஒண்ணுக்கு நாலு முறை யோசிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் சிம்மராசிக்காரர்கள் அனைவருக்குமே அமைந்திருக்கிறது. ஏற்றுமதி இறக்குமதி கூட இன்றைக்கு கொஞ்சம் கை கொடுக்காத அமைப்புகள் உண்டு. ஏதாவது பணம் உறுதி வாங்கிக்கிட்டு பணத்தை வாங்கி கொண்டுதான் பிறருக்கு பொருள் கொடுக்க வேண்டும் என்கின்ற அளவிற்கு ஒரு கட்டு செட்டாக இருக்கக்கூடிய நாளாக அமைந்திருக்கிறது சிம்மராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு நண்பர்களால இனிய அனுபவங்கள் வரக்கூடிய நல்ல நாளுங்க இந்த நாள். ஏழாம் இடத்துல இன்றைக்கு ராகு ஒரு நிலையில ஒரு வலுவான ஒரு அமைப்பிலே இருக்கிறார். ராகு அந்த வலுவான அமைப்பில் இருக்கும் பொழுது ராசியை குருபார்ப்பது என்பது ஒரு யோக அமைப்பு. ஆக நண்பர்களால இனிய அனுபவங்கள் இருக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. அன்னைக்கு ஒரு நண்பர் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை எனக்கு சாதகமா செஞ்சு கொடுத்தாரு. இன்னைக்கு ரெட்டிப்பு பலனா அவருக்கு அவர் மனசு சந்தோஷப்படுற அளவுக்கு ஒன்றை நான் செய்து கொடுத்தேன்ற ஒரு நட்பு திருப்தி வரக்கூடிய நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அனைவருக்குமே அமைந்திருக்கிறது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா மேற்கு திசையிலிருந்து நல்ல தகவல்கள் வரும். வெளிநாடு வெளிமாநிலம் போவதற்கான எதிர்பார்ப்புகள் இருந்தவர்கள் அல்லது அதற்கான முயற்சிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு வர்ற நவம்பர் மாதத்திற்கு பிறகு நீங்கள் போய்விடுவதற்கான அத்தனை ஆதார ஆதாய அனுமதி அமைப்புகளும் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பெண் தோழிகள் இன்றைக்கு ஆண்களுக்கு உண ஒரு வகையில் உதவிகளை செய்வார்கள். அதே மாதிரி ஆண்கள் தங்களுடைய வயதிற்கு ஏற்றாற் போல பெண் உறவுகளுக்கு நல்லவைகளை செய்து கொடுக்கக்கூடிய தன்மைகள் உண்டு.
ஆண் பெண் கலந்து பேசி பழகி இருக்கக்கூடிய ஒரு வேலை அமைப்புகளில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல நட்புகள் உருவாகக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையில எப்படியா நல்ல நட்புகள் உருவாக முடியும் அப்படின்னு நீங்க எதிர்கேள்வி கேட்டீங்கன்னா, இதோ இருக்கிறமே நாங்க எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் ஒருவரோடு ஒருவர் தூய நட்போடு இருக்கிறோமே என்பதை போன்ற ஒரு உள்ள தூய்மையோடு நீங்கள் சொல்லக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது கன்னிராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு கடன்கள் அப்படியே கட்டுப்படுகின்ற மட்டுப்படுகின்ற நாளா இந்த நாள் அமையுங்க. கடன், நோய், வம்பு, வழக்கு, அசிங்கம், கேவலம், எதிரி, இந்த அத்தனை அமைப்புகளும் இப்போ விலக போகுது. இதுல ஒரு அசிங்கம் வந்துருமோ, இதுல ஒரு நோய் வந்துருமோ, அல்லது இதுல வந்து நம்ம ஸ்லிப் ஆயிடுவோமோ, இப்படி இந்த விஷயத்துல நம்ம கையை மீறி ஏதோ ஒன்று போயிடுமோ என்கின்ற மாதிரியான கலக்கங்கள் இன்றைக்கு மத்தியானம் ஒரு ரெண்டு ரெண்டரை மணி வரைக்கும் இருந்தாலும் கூட அதற்கு பிறகு ஒரு உத்வேக அமைப்புகள் வந்து அப்படிலாம் ஒன்றும் நடக்காது, எல்லாத்தையும் நம்ம சமாளிச்சுக்க முடியும். நம்ம எங்க தப்பு பண்ணா தானே நம்ம பயப்படணும், இங்கே மடியில கனம் இல்லை, வழியில பயம் இல்லை அப்படின்ற மாதிரியான தெளிவான உணர்வுகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. யாருடைய மிரட்டலுக்கும் நான் பயப்பட மாட்டேன், நான் யாரையும் மிரட்டவும் மாட்டேன். இந்த மாதிரியான எண்ணங்கள் இன்றைக்கு துளாராசிக்காரர்கள் எல்லாருடைய மனசுலையுமே கண்டிப்பாக அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல வரும். ஒரு நிலையில சும்மா பார்த்து பயந்து கொண்டிருந்த அமைப்பு இன்றைக்கு அது ஒன்றுமே இல்லை, நாம் அதை சமாளிக்க முடியும் என்கின்ற மனத்தெளிவு வரக்கூடிய நல்ல அமைப்புகள் உருவாக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அறுபது வயது கடந்தவர்களுக்கு நோய் நொடி இல்லாமல் இருக்கக்கூடிய அமைப்புகள், கடந்த ஒரு ரெண்டு வார காலமாகவே மருத்துவ செலவுகள், மருத்துவ சிகிச்சைக்காக அலைந்து கொண்டிருப்பவர்கள், பணம் எல்லாமே வர்ற வருமானம் எல்லாமே அல்லது புள்ள கொடுக்குற காசு, நான் வச்சிருக்கிற காசு எல்லாமே இப்போதைக்கு ரெண்டு வாரத்தில் இப்படி செலவாகி போச்சே, அசுப செலவுகளாக மருத்துவ செலவுகளாக வருகிறதே என்கின்ற கவலைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு கூட அந்த செலவுகள் நிற்கக்கூடிய நல்ல நாளுங்க இந்த நாள். விருச்சிகராசிக்காரர்கள் பிள்ளைகளுடைய கனவுகளில் விளக்கேற்றி வைக்கக்கூடிய, அதை நிறைவேற்றி வைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பிள்ளைகளுக்காக இன்றைக்கு எதையும் செய்து கொடுக்கலாம், அதை செய்யலாம், இதை செய்யலாம், அந்த தைரியம் தன்னம்பிக்கை எனக்கு இருக்கு. உனக்கு என்ன இதை படி, உன்னுடைய வேலை படிப்பது அல்லது உன்னுடைய வேலை இதை நோக்கி பயணிப்பது, உன்னை நோக்கி அப்படியே புஷ் பண்ணி உன்னை தாங்கிக்கிறதுக்கு நான் இருக்கிறேன் அப்படின்னு ஒரு உயரிய அப்பா அம்மாவாக சொல்லக்கூடிய தன்மைகள் இன்னைக்கு விருச்சிகராசிக்காரர்கள் எல்லாருக்குமே அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு நாற்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு இன்றைக்கு தொழில் அமைப்புகள் கூட இன்றைக்கு நல்லா இருக்கும். ஒரு பங்குதாரரை சேர்த்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு, அல்லது அதிர்ஷ்டத்தின் காரணமாக ஏதாவது ஒரு டீலர்ஷிப் கிடைக்கக்கூடிய அமைப்பு. விவசாய பெருமக்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு ஒரு மாதிரியான ஒரு இது வரைக்கும் கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் நல்லவைகள் நடக்கவே இல்லைங்க, என்னங்க இப்படி சொல்றீங்க அப்படின்னு பார்த்தா இன்றிலிருந்து நல்ல துவக்கம், இனிய துவக்கம் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஆகவே அவரவருடைய வயது தகுதி இருப்பிடத்திற்கேற்றாற் போல வேலை, தொழில், விவசாயம் மற்றும் சொந்த வாழ்க்கையில குழந்தைகள் பற்றிய விஷயங்கள்ல கண்ணோட்டங்கள் அப்படியே மாறக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்குதுங்க.
பச்சை நிறமுள்ள தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள். தோட்டப்பணி செய்பவர்கள், பண்ணையாட்களாக இருக்கக்கூடியவர்கள், பெரிய பெரிய பண்ணையை பராமரிக்கக்கூடியவர்கள், மரங்கள் அடர்ந்த சூழ்நிலைகளில் இருக்கக்கூடிய அத்தனை விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் கடந்த காலங்களில் இருந்து வந்த சோதனைகள் எதுவும் இல்லாம ஒரு நல்ல விதமான பண வரவுகள் வரக்கூடிய அமைப்பு, குடும்பத்திலேயே அமைதியின்மை விலகி நிம்மதி இருக்கக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குதுங்க விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு வீடு வாகன செலவுகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். பரவாயில்லை, ஒரு செலவு செஞ்சா கூட அது ஒரு திருப்தியான செலவாக இருக்கின்ற ஒரு மன திருப்தியும் இருக்கும். கடன் வாங்க தேவைக்கூடிய ஆளாகோ நாளாகவும் இந்த நாளும் இருக்கு. கடன் வாங்கித்தான் ஆகணுன்ற அவசியம். ஒரு வாகன செலவுகள் வந்துருச்சு, ஒரு வீட்டிற்கு இப்படிப்பட்ட ஒரு அமைப்புகள் இருக்கு, ஒரு வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்றேன், அல்லது வீடு கட்டுவதற்கு திரும்ப ஆரம்பிக்கிறேன், அல்லது இன்றைக்குன்னு ஒரு ஃப்ளாட்டுக்கு போய் அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்தேன், ஒரு நிலம் வாங்குறதுக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்தேன், இந்த மாதிரியான ஒரு கடன் வரும். ஆனால் அது நற்செலவாக இருக்கும் என்கின்ற அமைப்புகள் உருவாகக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கருப்பு நிறமுள்ள தொழில் அமைப்போடு தொடர்பு கொண்டவர்களுக்கு இன்றைக்கு மிகப்பெரிய நல் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. அதிலும் குறிப்பாக சொல்ல போனால் ஆட்டோமொபைலு, காரு, பைக்கு விற்கிறவங்க, டீலர்ஷிப் எடுத்திருக்கிறவங்க, பழைய வாகனத்தை மாற்றி கொடுப்பவர்கள், எக்ஸ்சேஞ்சுன்னு சொல்றோம் இல்லையா, இது மாதிரியான தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்களுக்கு மிகப்பெரிய நல்லவைகள், முன்னேற்றங்கள், பணவரவுகள் வரக்கூடிய, கடந்த காலத்தை போல அல்லாமல் படிப்படியான ஒரு முன்னேற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் கண்ணுக்கு நேரே தெரிகிறது என்பதை நீங்களே உணரக்கூடிய யோக நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வெளிநாடுகள், வெளிமாநிலத்தில் இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கு அம்மாவை பார்க்க போ பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வங்கள்லாம் ஏற்படும். அம்மாவிடம் இன்றைக்கு பேசக்கூடிய நாளாகவும் அம்மாவிடமிருந்து வரக்கூடிய தகவல்கள் நன்றாக இருக்கக்கூடிய நல்ல நாளாகவும் அமைந்திருக்கிறது இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு எல்லாம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். இளைய சகோதர உறவுகள் சிறப்பாக இருக்கக்கூடிய சிறப்பு நாள். தம்பி தங்கைகளுக்கு ஒன்று செஞ்சு கொடுத்தோம், நம்மளுடைய கஷ்டத்துல இவ்வளவு பெரிய கஷ்டத்துல இதை செஞ்சு கொடுத்தோம், புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்களே. அண்ணனுக்கும் அக்காவுக்கும் பணம் என்ன அங்கிருந்து பறந்தா வருகிறது என்பதை அவங்க புரிஞ்சிக்கவே வேணும், புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்களே, என்ன பண்றது? தங்கச்சிக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுத்தேன், தம்பிக்கு ஒரு நல்ல தொழில் வேலை அமைப்புலாம் வாங்கி கொடுத்தேன், ஆனால் நீ என்ன செய்தாய் என்று அப்படியே திருப்பி கேட்கிற அளவிற்கு ஒரு வேதனையான சூழ்நிலைகள் தான் இருக்குது. இந்த மாதிரியான குடும்ப உறவுகளுக்கு எந்த ஒரு நல்லதையும் செய்தும் நல்ல பேர் எடுக்காத அத்தனை மகர ராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு அதே உறவுகள் என்ன இருந்தாலும் உன்னை போல உண்டுமா, என்ன இருந்தாலும் நீ அண்ணன் அக்கா தானே என்பது மாதிரியான நம்ம சந்தோஷத்துல கொண்டு வரக்கூடிய ஒரு நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க இந்த நாள். சிலருக்கு இன்றைக்கு நல்ல அறிமுகங்கள் ஏற்படும். ஒரு அரசு அதிகாரி அல்லது ஒரு அந்தஸ்து உள்ளவர், ஒரு மந்திரி மாதிரியாக இருக்கக்கூடியவர், நம்மை விட உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த அணில் வந்து சிறிய உதவியை செஞ்சு பெரிய ஒன்று செய்யுமாமே, அது மாதிரி அவர் பெரியவருங்க, ஆனா அவருக்கு என்னால் அந்த உதவி ஆக வேண்டியிருந்தது, அதை நான் செஞ்சு கொடுத்தேன், அவருடைய குட் புக்கில் நான் வந்து இடம் பெறுவேன்னு நினைக்கிறேன், பரவாயில்ல, இனிமே ஒரு நல்ல அறிமுகம் கிடைச்சிருக்கு, இது வரைக்கும் இல்லாத அளவிற்கு இதை வச்சு நான் இனிமே பிழைப்பை நடத்தி கொண்டு போக முடியும் என்பது மாதிரியான மூன்றாம் இடத்துடைய நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கடந்த காலங்கள்ல இல்லாத அளவிற்கு ஒரு தன்னம்பிக்கை வலிமையாக வரக்கூடிய யோக சுப நாளுங்க இன்னைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத தனவரவுகள் ஏற்படக்கூடிய யோக நாள். அவிட்ட நட்சத்திரம் சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பண பிரச்சனைகள் மெதுமெதுவாக அப்படியே விலகி வழிவிடக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கு. பணம் வரப்போகுது. பணத்தை தான் கண்ணால் பார்க்கவே முடியலைங்களே, பணம் வந்தால் கூட தான் அப்படியே பிச்சு பிச்சு பிடிங்கிட்டு போய்கிட்டே இருக்கிறாங்களே. ஒரு பத்து பைசா சம்பாரித்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகணும்னு இல்லாமல் ஒரு எளிய உணவு கடை வச்சிருக்கிறேன், ஒரு சாலையோரத்தில் ஒரு கடை வச்சிருக்கிறேன், ஒரு தொழில் வச்சிருக்கிறேன், ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறேன், அந்த ஆயிரம் ரூபாயை அங்கேயே பிரித்து கொடுத்து விட்டு வெறுங்கையோடு தான் வீட்டுக்கு போகிறேன். அல்லது அன்றைய உணவுக்கு என்ன தேவையோ அதுதான் இப்போ போய்கிட்டு இருக்கு. இந்த மாதிரியான ஒரு சின்ன அளவில் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்கள் அனைவருக்குமே இறைவன் பரம்பொருள் கொஞ்சம் கண் திறந்து பார்த்து பெரிய அளவுகளில் உங்களை உயர்த்தக்கூடிய அளவிற்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய, பணத்தட்டுப்பாடு நீங்கி சரளமான ஒரு தன போக்குவரத்து கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இதை குறிப்பாக அவிட்ட நட்சத்திரக்காரங்க சதய நட்சத்திரக்காரங்க ரெண்டு பேருக்குமே கண்டிப்பாக சொல்ல முடியும். அதுலேயும் சதய நட்சத்திரக்காரர்கள் கடந்த காலங்களில் இழந்திருந்த பணம் திரும்ப வரக்கூடிய அமைப்பு, ஏமாந்த பணம் கூட திரும்ப வரக்கூடிய அமைப்பு. ஒருத்தரை நம்பி இந்த தொழிலில் இறங்கினேன், என்னை அப்படியே நடுவழியில விட்டுட்டு போயிட்டாரு, இந்த இடத்துல ஏன்டா இவரை நம்பி இறங்கணுன்றது அப்புறம் தான் தெரிஞ்சது. என்னால் செய்ய முடியாத ஒரு தொழில், அவரை நம்பி செஞ்சா அவர் என்ன நடு ஆத்துல விட்டுட்டு போயிட்டார் இல்லையா? இந்த மாதிரியான அமைப்புள்ள ஒரு கலக்கத்தில் இருந்து வந்து கொண்டிருக்கின்ற கும்பராசிக்காரர்களுக்கு கூட பணம் திரும்ப வரக்கூடிய நல்ல நாளா அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே ராகு இருக்கக்கூடிய ஒரு எண்ண அமைப்புகள்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இது நாள் வரைக்கும் யாரை நம்பணுமோ அவங்கள இனிமே நம்பக்கூடாது என்கின்ற ஒரு தெளிவுகள் இப்போது வரும். இது நாள் வரைக்கும் யாரை நம்பாம இருந்தோமோ அவங்கள இனிமே நம்பலாமே அப்படின்ற மாதிரியான தலைகீழ் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு, அவரவருடைய திசாபுக்தி அவரவருடைய ஒரு அமைப்புகளுக்கு ஏற்ற நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இது வயதிற்கு ஏற்றாற் போலையும் சொல்லிடலாம். ஒரு சில அமைப்புகளில் தலைகீழ் திருப்பங்கள்னு சொல்றாங்க இல்லையா, அடாடா இதை போய் நம்ம செய்யாத விட்டுட்டோமே என்கின்ற மாதிரியான ஒரு தலைகீழ் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஏழாம் இடத்துல கேது சுபரின் பார்வையில் இருப்பதால் இன்றைக்கு கணவன் மனைவி உறவுகள் கொஞ்சம் சிறப்பாகவே இருக்கும். காலையிலிருந்து கொஞ்சம் முட்டல் முரசலோடு இருந்தாலும் எனக்கு வந்து இந்த ஹெல்ப்பை பண்ண மாட்டேன்றீங்க, நானும் வேலைக்கு போறேன் நீங்களும் வேலைக்கு போறீங்க, ஆனா நான் தான் வந்து சமைக்க வேண்டியிருக்கு, இது பண்ண வேண்டியிருக்கு என்பது மாதிரியான மனைவியின் முணுமுணுப்புகளையும் அப்படியே சமாளித்து கொண்டு அவரையும் சமாளிக்கின்ற விதமாக அவருக்கு தோள் கொடுக்கக்கூடிய நாளாக ஆண்கள், மீனராசிக்கார ஆண்கள் அப்படியே தன்னை தகவமைத்துக் கொள்ளக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மேல இன்றைக்கு குடும்பத்தோடு ஏதேனும் ஒரு முடிவு எடுக்கக்கூடிய நாளாகும். பிள்ளைகளையும் எல்லோரையும் அப்படியே அமர்த்தி வைத்து இப்படிப்பட்ட நிலைமைகள்ல இன்றைக்கு குடும்பம் போய் கொண்டிருக்கிறது, இதை இப்படி செய்தால் இன்றைக்கு இப்படி நன்றாக இருக்கும் என்பது போன்ற ஒருவருக்கு ஒருவர் மனம் விட்டு பேசி அதன் மூலமாக குடும்ப ஒற்றுமை, குடும்பத்துடைய பொருளாதார முன்னேற்றம் ஆகியவை நீங்கள் சேர்ந்து தீர்மானிக்கின்ற நல்ல நாளாக அமைந்திருக்கிறது மீனராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம்.
இன்றைக்கு நம்முடைய sunlife தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கக்கூடிய மிக அருமையான ஜோதிடத்தின் ஆழ அமைப்புகளை விளக்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயா கோயிலுக்கு போகிறோம், பரிகாரங்களை செய்கிறோம், பூஜைகளை செய்கிறோம், அந்த ஜோதிடர்கள் சொன்ன அத்தனை அமைப்புகளையும் சரியாக செய்தும் அந்த எதை நடக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த பரிகாரம் செய்த சம்பவம் நடக்கிறது இல்லையே, அந்த கல்யாணம் நடக்கிறது இல்லையே, அந்த ஒரு துக்க விஷயத்தை தடுத்து நிறுத்த முடியலையே, இது மாதிரியான விஷயத்திற்கு ஒரு அனுபவம் உள்ள ஜோதிடராகி நீங்கள் என்ன சொல்ல வரப்போறீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு நீண்ட விளக்கத்தை ஒருத்தர் கேட்டிருக்கிறார். சுருக்கம் என்னன்னா, பரிகாரம் செஞ்சாலும் நடக்கலையே என்ன அப்படின்றது தான் உண்மையை. நம்ம இந்த விளக்க அமைப்புல நிறைய இடத்துல சொல்லியிருக்கிறேன். ஜோதிடத்தின் பெயர் ஒரு பரிகார சாஸ்திரம் தான். பரிகாரம் என்பது என்பது ஒரு மன வலிமையை கூட்டுவதாகத்தான் அமையுமே தவிர, அதாவது மழை பெய்கிறது, அந்த மழையை நீங்க தடுத்து நிறுத்த முடியாது. மழை பெய்வது இறைவனுடைய ஒரு மகா சக்தியுடைய ஒரு இயற்கையுடைய ஒரு விளையாட்டு. அந்த மழை பெய்வதை எந்த நேரத்திலும் நம்ம தட தடுத்து நிறுத்தவே முடியாது. ஆனா அந்த பரிகாரம் என்கின்ற குடையை பிடித்து கொண்டு அந்த மழையில நடந்து நனையாம போறோம் இல்லையா, அது மாதிரியான அமைப்புகளை தான் இந்த பரிகார சாஸ்திரங்கள் சொல்லும். இதை நான் சொன்ன விளக்கம் கிடையாது, ஏற்கனவே ஒரு மேதையான ஒரு ஜோதிடர் சொன்ன ஒரு உதாரண அமைப்புகள் தான் இது. ஆக பரிகாரங்கள் என்பது மழை பெய்வதை தடுத்து நிறுத்தாது, நடக்க இருக்கின்ற சம்பவங்களை தடுத்து நிறுத்தாது. அந்த சம்பவங்களை எதிர்கொள்ளக்கூடிய மன வலிமையை உங்களுக்கு அப்படியே அமைத்து தரும் அப்படிங்கிறதாங்க உண்மை. கோயிலுக்கு போறவங்க எல்லாருக்குமே அதோடைய நிவர் அதோடைய அத்தனை பிரார்த்தனைகளையும் நிவர்த்தி வைத்து விடுகிறாரா இறைவன் அப்படின்னு தான் கேட்கணும். உண்மையை இறைவனுக்கு அதை விட வேலைகள் நிறைய இருக்கின்றன. அதை விட நான் வேற எப்படி கேட்டுருவேன், நீங்க போய் கோயில்ல போய் பத்து ரூபா உண்டியல்ல போடுறதுனால உங்களுடைய பக்தி உண்மையானது தானான்னு கேட்டுருவேன். உங்களுடைய பக்தி எத்தனைக்கு எத்தனை உண்மையாக இருக்குமோ அத்தனைக்கு எத்தனை தான் பரமன் வந்து நமக்கு ப எல்லாவற்றையும் படியளப்பார் என்பதுதான் உண்மை. நம்மளே வந்து மேம்போக்காக எனக்கு இதை கொடு உனக்கு நான் அதை தரேன் அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல பக்தி பலனற்று போய்விடுகிறது என்பது தானே உண்மை. அதை போலவே பரிகாரங்களும் பரிகாரங்களும் மனம் ஒப்பி, ஐயா இந்த மாதிரியான ஒரு சிக்கல்கள்ல நான் வந்துட்டேன், எனக்கு ஒரு மனோதைரியத்தை கொடு, இந்த அமைப்புகளை இப்போது இப்படி நடத்தி கொடு, கடத்தி கொடு என்பதற்காக வேண்டப்படுதல்களாக செய்யப்படுகின்றவை தானே தவிர நிச்சயமாக வேறொன்றதுக்காக அப்படியே தலைகீழாக ஒரு பூஜை செய்வதன் மூலமாக ஒரு பதவியை அடைந்து விட முடியும், ஒரு பூஜை செய்வதன் மூலமாக ஒரு பணத்தை அடைந்து விட முடியும் என்றால் இங்கே எந்த ஒரு அமைப்பிற்கும் முயற்சியே இருக்காது. பூஜை செய்யறவங்களை வச்சு நம்ம அந்த பணத்தை கோடிக்கணக்கில் சம்பாரிச்சிடலாம், பூஜை செய்யறவங்களை வச்சு அந்த காலேஜ் சீட்டை வாங்கிடலாம், பூஜை செய்யறவங்களை வச்சு படிக்காமலேயே அந்த பட்டத்தை பதவியை அடைந்து விடலாம் இல்லையா? ஆக கேட்பதற்கு ஒரு மாதிரியாக இருக்கின்ற இந்த அமைப்பு ஒரு மன சாந்திக்காகத்தான் இந்த பரிகாரங்கள் செய்யப்படுகின்றன, சொல்லப்படுகின்றனவே தவிர அவைகள் அப்படியே நடந்துவிட வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லவே இல்லை என்பதை ஜோதிடத்தை விஞ்ஞான ரீதியாக புரிந்து கொள்ளுபவர்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணுங்க. ஜோதிடம் என்பது நடக்கும் செயல்களை சொல்வது.
எதிர்கால பலன்களை சொல்வது, எதிர்கால பலன்கள் இப்படி என்று இருக்கும் என்பது அனுபவம் வாய்ந்தவர்களால் சொல்லப்படுகிறது. அதிலேயே எல்லா ஜோதிடர்களும் அந்த எதிர்கால பலன்களை சொல்ல முடியும் என்பது கண்டிப்பாக நீங்க நினைக்கிறதே தப்பு. ஒரு வகுப்பில் முதல் மாணவனும் இருக்கிறார், நாற்பதாவது கடைசி கடைநிலை மாணவனும் இருக்கிறார். ரெண்டு பேருக்கும் மாணவன் தான் பொருள். ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு புத்திசாலித்தனமான ஜோதிடருக்கும் ஜோதிடம் தான் பொருள். ஒரு மூன்று மாதத்துக்குள்ளே ஜோதிடத்தை கற்றுக்கொண்டு வந்துவிட்டு ஜோதிடத்தை தொழிலாக செய்பவருக்கும் ஜோதிடம் தான் தொழில் பெயர். ஆகவே இரண்டிற்கும் உள்ள வித்தியாசங்களை நம்ம கண்டிப்பாக புரிந்து கொண்டு எல்லா நிலைகளிலும் இந்த பரிகாரங்கள் என்பது நம்முடைய மன வலிமையை அதிகப்படுத்துவதற்காகத்தான் இங்கே சொல்லப்படுகின்றன என்பதை தெல்ல தெளிவாக புரிந்து கொண்டாலே நடக்கும் எதையும் ஒரு நிலையில் நாம் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். அதற்காகவே இறை நம்மை படைத்திருக்கிறது என்பதை உண்மையாகவே புரிந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறதாங்க உண்மை. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.